Assalamu Alaikum. சத்து மாவில் எப்படி கொழுக்கட்டை கூழ் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் சத்து மாவு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சத்தை பாதியை பகுந்து கொழுக்கட்டைக்கு மாவு பிசைவோம்ல, கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் பகுந்து அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் உப்பு, சத்து மாவு. சத்து மாவு கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, ராகி, கம்பு, சோளம் எல்லாம் கலந்து கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் வந்து ஏலக்காய் எல்லாம் மிஷினில் கொடுத்து ஆடிட்டு இருந்த மாவு ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும். மீத மாவுலையும் தண்ணி ஊற்றி கூழ் மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சமாகவே கொழுக்கட்டை மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறணும். அது கொஞ்சம் இது கொஞ்சம் பிசை மாவுக்கு வெல்லம் கொஞ்சம் உப்பு வெல்லத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிறணும். பால், தேங்காய் பால் ஊற்றி அப்புறமா தண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு இந்த கரைச்ச கூழை அதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேகவும் கொழுக்கட்டையை பிடிச்சி போடணும். கொழுக்கட்டையை பிடிச்சி போட்டு அப்புறமா சர்க்கரை போட்டு அப்புறம் அந்த பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறமா முந்திரியை வறுத்து அது நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆகிரும். நம்ம தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். எவ்வளோ நம்மளுக்கு இனிப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கிறணும். நான் வந்து வெல்லத்தூள் எடுத்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை, வெல்லத்தூள், வெள்ளை சர்க்கரை எது வேண்டாலும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கோப்பையில் ஊற்றி ஆளுக்கு ஒரு கப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி, நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. 5 தானியங்கள் சேர்த்து செஞ்ச கூழ் சூப்பராக இருக்கும். அதை ஆட்டும் போதே ஏலக்காய் கொஞ்சம் பாதாம் கொஞ்சம் அரைச்சி சேர்த்து அரைச்சி கொஞ்சம் மிக்சியில் கொடுத்து நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Assalamu Alaikum.